அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹஸ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி. ஹஸ்ரத் யாக்கூப் பின் இஸ்ஹாக் பின் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கன்ஆன் பாலஸ்தீன் மக்களுக்கு அறநெறி கற்பிக்க வந்த இறை தூதர் ஆவார்கள். புனித குர்ஆனில் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் இவர்களை பற்றி கூறப்பட்டுள்ளன. இவர்கள் இறை நெருக்கத்திற்குரிய நபியாகவும் சகிப்புத்தன்மை மிக்கவராகவும் போதுமென்ற மனம் உடையவராகவும் இருந்தனர். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அதாவது யாக்கோப் என்பதற்கு அபுரானி மொழியில் இஸ் இஸ்ராயில் என்று கூறப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் சந்ததியினர் பிற்காலத்தில் பனு இஸ்ராயில் என்று அழைக்கப்பட்டதற்கு இவர்களே காரணமாகவும் கூறப்படுகிறது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நான்கு பெண்களை மணந்திருந்தார்கள். இந்த மனைவியர் அனைவருக்கும் அல்லாஹ் குழந்தைகளை அருளினான். இவர்களுக்கு மொத்தம் பனிரெண்டு ஆண் மக்களும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தனர். இளைய மகன் புன்யாமீன் என்பவரை தவிர மற்றெல்லா மகன்களும் ஈராக்கில் ஃபதானிரம் என்ற ஊரில் பிறந்தவர்கள். நூத்தி முப்பது வயதில் தமது பாச மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் விருப்பத்தின்படி தமது குடும்பம் சகிதம் மிஸ்ர் சென்று விட்டார்கள். அங்கு பதினேழு ஆண்டுகள் வாழ்ந்து பிறகு நூத்தி நாற்பத்தி ஏழாவது வயதில் மரணமடைந்தார்கள். இவர்களின் ஜனாசாவை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பலஸ்தீன் கொண்டு வந்து இப்ராஹிம் மற்றும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஆகியோருக்கு அருகில் அடக்கம் செய்யப்பட்டது. இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். சுராக்காவின் குதிரை பூமியில் புதையுதல். ஹிஜ்ரத்தின் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடித்து வருவதற்காக பின்தொடர்ந்து சென்ற சுராக்கா என்ற நபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நெருங்கிய போது நபி அவர்கள் சபித்தார்கள். உடனே அவனது குதிரை முழங்கால் வரை பூமிக்குள் புதைந்து போயின. பிறகு சுராக்கா தன்னை விடுவிக்க துஆ செய்யுமாறு தங்களை தேடி இவ்வழியாக யாராவது வந்தால் அவர்களை திருப்பி அனுப்பி விடுகிறேன் என கூறி மன்றாடவும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்த செய்திட புதைந்திருந்த குதிரை பூமியிலிருந்து வெளியானது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஜமாத்துடன் தொழும் எண்ணம். ஒருவர் நன்கு ஒழு செய்து கொண்டு பள்ளிவாசலுக்கு ஜமாத்துடன் தொழும் எண்ணத்தில் சென்றார். ஆனால் அங்கு ஜமாத் முடிந்துவிட்டது. இந்நிலையில் அவருக்கு ஜமாத்துடன் தொழுத நன்மை கிடைக்கும். அதேவேளை ஜமாத்துடன் தொழுபவர்களின் நன்மையிலும் ஏதும் குறைக்கப்பட மாட்டாது என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. எதிரியின் சிரிப்பை தவிர்க்க துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துஆவை ஓதினார்கள். அஊது பில்லாஹி மின் ஜஹ்தில் பலாஇ வ தர்கி ஷகாஇ வ சௌஇல் கதாஇ வ ஷமாதத்தில் அஅதாஇ.
பெரும் துன்பம் மற்றும் துன் துர்பாக்கியம் ஏற்படாமலும், மேலும் தீய விதி மற்றும் பகைவனின் சிரிப்பிலிருந்து நான் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, யாசின் சூரா ஓதுதல். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு இதயம் உண்டு. குர்ஆனின் இதயம் யாசின் சூராவாகும். இதை ஓதுபவருக்கு பத்து முறை குர்ஆனை ஓதிய நன்மை அல்லாஹ் தஆலா அருளுகிறான் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, முஸ்லிம்களை துன்புறுத்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக எவர்கள் முஃமினான ஆண்களையும் முஃமினான பெண்களையும் துன்புறுத்தி பின்னர் பாவ மன்னிப்பு கோரவில்லையோ அவர்களுக்கு நரக வேதனை உண்டு, மேலும் கரித்து பொசுக்கும் வேதனையும் அவர்களுக்கு உண்டு என அல்லாஹ் சூரா புருஜிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, செல்வத்தை சேகரித்து மகிழ்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், மனிதன் செல்வமே நிலையாக இருக்கும் என எண்ணி பொருளை சேகரித்து அதை எண்ணிக்கொண்டே இருக்கின்றான். நிச்சயமாக தன் பொருள் தன்னை மற்றும் தன்னை என்றும் நிலைத்திருக்க செய்யும் என்று அவன் எண்ணுகிறான். அப்படியல்ல, நிச்சயமாக அவன் முரட்டுத்தனமான நரக நெருப்பில் எரியப்படுவான் என சூரா ஹுமசாவில் அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி, நரகத்தின் பள்ளத்தாக்கு. வயல் நரகத்தில் ஒரு பள்ளத்தாக்கு உண்டு. காஃபிர்கள் அதில் எரியப்படுவார்கள். அதன் அடித்தளத்தை அவர்கள் சென்றடைய நாற்பது ஆண்டுகளாகும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை பற்றி கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு குர்ஆன் மருத்துவம், தேனின் பலன்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அந்த தேனீக்களின் வயிறுகளிலிருந்து பலவித நிறங்களுடைய ஒரு பானம் தேன் வெளியாகின்றது. அதில் மனிதர்களுக்கு பிணி தீர்க்கவல்ல நோய் நிவாரணியும் உண்டு என சூரா நஹலில் அல்லாஹ் கூறுகிறான். கருத்து, மருந்தாகவும் உணவாகவும் பயன்படுகின்ற தேன் ஒரு இயற்கையான அருட்கொடையாகும். இது எல்லா வயதினருக்கும் ஏற்றது. குறிப்பாக காலையில் வெறும் வயிற்றில் இதை உண்ணுவது பெரும் பெரும் வியாதிகள் குணமாக காரணமாகிறது. பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. அனைத்தையும் விட்டுவிட்டு செல்பவரை போன்று தொழுதுங்கள். மேலும் அல்லாஹ்வை நீங்கள் பார்ப்பது போன்றும் அல்லது அல்லாஹ் உங்களை பார்க்கிறான் என்று எண்ணியும் தொழுதிடுங்கள். மக்களிடமுள்ள செல்வத்தை அலட்சியப்படுத்துங்கள், நீங்கள் செல்வந்தர் ஆவீர்கள் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை பகர்ந்தார்கள். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.